தவெகல இருக்கிற கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய்க்கும் அன்பு வேண்டுகோள். நாளைக்கு சென்னையில பாரதிய வித்யா பவன்ல koo Hoo அப்படின்னு நாடகம் நடத்த போறாங்க. நேத்து கோயம்புத்தூர்ல நடந்துச்சுங்க, நாளைக்கு சென்னையில நடக்க போகுது. இடம் பாரதிய வித்யா பவன். ஈவினிங் 7 PM நடத்த இருக்காங்க. எவ்வளவு பிஸியா இருந்தாலும் தயவு செய்து அதை போய் பாத்துருங்க. ஏன்னா அந்த நாடகம் உங்களுக்கு பல உண்மைகளை சொல்ல இருக்கு. உங்களோட ஜேர்னிய பத்தி எல்லாம் அதுல சொல்லலைங்க, ட்ரெயினோட ஜேர்னிய பத்தி அழகா சொல்லியிருக்காங்க. ட்ரெயின்ல இருக்கிற ஒவ்வொரு பேசஞ்சரும் என்னென்ன செய்வாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே ஆரம்பத்துல அவ்வளவு அழகா காமிச்சிருந்தாங்க. ஒரு படத்துல எடிட்டிங் இருக்கு, ரீ ரெக்கார்டிங் இருக்கு, டேக்ஸ் இருக்கு, ஏன் டப்பிங் கூட இருக்கு. எப்படி வேணா எப்ப வேணா நீங்க டைம் எடுத்து எடுத்துக்கலாம். மிஸ்டேக் ஏதாவது பண்ணா அப்பவே கட் பண்ணி அடுத்த டேக் எடுத்துக்கலாங்க. ஏதோ நான் பண்ணிட்டு இருக்கேன்ல. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப பாருங்க, நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன். இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போது அடுத்த வார்த்தை என்னன்னு மறந்துட்டேன்னா, அது அடுத்த வார்த்தை நான் என்ன பேசணும் எங்க உண்மையாலுமே மறந்துட்டேங்க. அது பேப்பர்ல என்னப்பா எழுதியிருக்க, இங்க எடிட் பண்ணி கட் பண்றதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஆமால, இங்க எடிட் பண்ணி கட் பண்ணி பேசுறதுக்கு நிறைய வார்த்தைகளும் இருக்கு, வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா நாடகத்துல அப்படி கிடையாது. ட்ரெயின் போற மாதிரி சீன் போய்கிட்டே இருக்கும். நீ ப்ராப்பர்ட்டி எடுக்கிறதும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்றதும் உனக்கு கிடைக்கிற அந்த கேப்ல நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்டேஜ லைவாவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதிகபட்சமா போனா ஒரு 5 செகண்ட் கூட கேப் கிடைக்காதுங்க. இந்த 5 செகண்டுக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கு தெரியுமா? அந்த 5 செகண்ட்ல விஜய் காவல்துறையோட பேச்ச கேட்டு அங்கேயே நின்றிருந்தா இந்த 41 உயிர் போயிருக்காதுல்ல. அவ்வளவு விலை மதிக்க முடியாத அந்த 5 செகண்ட்ல அவங்க எப்படி தெரியுமா ஸ்பீடா காஸ்டியூம் சேஞ்ச் பண்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஸ்கிட் எல்லாம் நேர்ல பாக்குறது அவ்வளவு பெரிய விஷயங்க. கோயம்புத்தூர்ல எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நாங்க பயன்படுத்திக்கிட்டோம். சென்னைக்கு நாளைக்கு 7 மணிக்கு வராங்க. அதாவது koo Hoo ட்ரெயின் வருது, கண்டிப்பா கண்டிப்பா பாத்துருங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த ட்ரெயின் பேசின அரசியல் இருக்குல்ல, அத பத்தி சொல்லக்கூடாது, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அரசியல் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு அவசியமானது அப்படிங்கறத koo Hoo ஒவ்வொரு ஜங்ஷன்லயும் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லயும் ஒவ்வொரு பேசஞ்சர் கிட்டையும் காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கூஹுவோட அந்த ஜேர்னி ஸ்டார்டிங் இருக்குல்லங்க, சான்ஸே இல்லைங்க. கூஹுல அந்த ட்ரங்க் பெட்டி தாங்க ட்ரெயினே. முதல் 5 நிமிஷத்துல அப்படியே சந்தோஷத்துல பறக்க வச்சாங்க. அட செம்ம காமெடியா இருக்கும் போல தெரியுதே, செம்ம வேற லெவல் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு உட்கார்ந்தோம். அது அப்படியே மெதுவா வந்து லைட்டா டோனை மாத்துறாங்க. காமெடி அப்படியே சீரியஸ் ஆகுது. அந்த சீரியஸ்னஸ் சிந்தனையா மாறுது. அந்த சிந்தனை சுயமரியாதையாவும் மாறுது. அந்த சுயமரியாதை இந்த சமூகத்துக்கு ரொம்ப அழகான விஷயத்த சொல்லுது. ட்ரெயின்ல எல்லா பேசஞ்சர்ஸும் எப்படி சமமோ அதே மாதிரி நம்ம எல்லாரும் சமமா இருக்கணும், ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது. அவங்க ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட எக்ஸ்பிரஸ் வேகத்துல 2 மணி நேரம் போயிருக்குங்க. அட புல்லட் ட்ரெயினை விட நல்லா ஸ்பீடா தாங்க போச்சு. அங்க இருந்த ஒரு ஆளுக்கும் மொபைல் எடுத்து பார்க்கணும்னு தோணவே இல்லைன்னா நீங்களும் நாளைக்கு அதை கண்டிப்பா போய் பார்க்கணும்னு தான் அர்த்தம். koo Hoo அது ஒரு ஜேர்னி இல்லைங்க, அது ஒரு வரலாறு. நம்ம பொதுவாவே பேசுவோம், மியூசிக் வேற லெவலுங்க, பிஜிஎம் அல்டிமேட் அப்படின்னு பேசுவோம். படத்தோட சக்சஸே அந்த இசைதாங்க அப்படின்னு சொல்லுவோமா? ஆனா இந்த நாடகத்தோட சக்சஸும் இசைதாங்க. ஒண்ணும் இல்லைங்க, இதேதான். ஆரம்பத்துல அவங்க பெட்டிய தட்டி இதே பீட்ல ஆரம்பிச்சாங்க. நடுவுல போக போக பாலம் வந்துச்சு, அது ஸ்லோ ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, 4 பேர்த்த இடிச்சுது, இப்படி பல கதைகள் அந்த ட்ரெயின் ஜேர்னில இருந்துச்சு. கடைசியில வியூவர்ஸ் எல்லாத்தையுமே அப்படின்னு எங்களுக்கு அறியாமலே நாங்க ரொம்ப நேரம் தட்டி கடைசியாதான் அவங்களுக்கான அப்ளாஸாவே கொண்டு போனோம். நம்ம ஊர்ல பல கவிஞர்கள் பேசி முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படி பார்த்தாங்கன்னா நம்ம கை தட்டணும்னு அர்த்தம். நம்ம கை தட்டணும். நம்ம சீமான் மாதிரியான ஆட்கள் எல்லாம் பேசிட்டு அப்படியே நிறுத்துவாங்க. எதுக்காக? நம்ம கை தட்டணும். சில காமெடி நடிகர்கள் <laughs> அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம கை தட்டணும். பல இடங்கள்ல கை தட்டுறதுக்கு ஆட்களையும் கூட்டிட்டு வருவாங்க. சில இடங்கள்ல தான் நம்மளையும் அறியாம நம்மளே கை தட்டுவோம். பயங்கர சந்தோஷத்துல எல்லாம் நம்ம கை தட்டி இருப்போம். ஆனா koo Hoo எங்களையும் இசையோட சேர்த்து கை தட்ட வச்சுச்சு, எங்களுக்கும் தெரியாம. அந்த டிரான்ஸ்பர்மேஷன் இருக்குல்லங்க, அது உண்மையாவே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அனஸ்தீசியா கொடுத்த மாதிரி உட்கார வச்சிருந்தாங்க. அந்த நாடகத்துடைய முடிவு அவங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளையும் கை தட்ட வச்சாங்கல்ல. அவங்க வைக்கல, நாங்க தட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அதுதான் நாடகத்தினுடைய வெற்றி. ஆடியன்ஸ் தன்னையும் அறியாம இப்படி அந்த நாடகத்தோட ஒன்றி போய் அந்த பீட்டோட கை தட்டுறாங்க அப்படின்னா அந்த நாடகத்தின் வெற்றி மட்டுமல்ல, அந்த கலைஞர்களோட மிகப்பெரிய சாதனை. இப்பவும் அந்த ஆடிட்டோரியம் முழுக்க நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு பீட் இதுவாதான் இருக்கும். உண்மையாலுமே மனசு ஃபுல்லா அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஒரு நாடகம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கான சில பேக் போன்ஸ் ரொம்ப முக்கியம். ராமராஜ் கோவைக்கு கிடைத்த நல்ல நாடகாசிரியருங்க. நாடகம் நல்லா இருக்கு, கான்செப்ட் நல்லா இருக்கு, இத நான் பண்றேன் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்லவே இல்ல. வாங்க நீங்க வந்து எங்க ஊர்ல வந்து பண்ணுங்கன்னு அவங்களையே வந்து பண்ண வச்சாங்க. சென்னைக்கு போற அந்த koo Hoo ட்ரெயினை ஒரு நாள் கோவை மக்களுக்காக கோவையில நிறுத்தினாரு. அதுல ஒரு சீன் வருங்க, கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. திரூர்ல இருந்து புறப்படுற ட்ரெயின் ஒண்ணு பெல்காவி போகுதுங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அந்த கூட்ஸ் பெட்டி நிறைய கூட்ஸ் இல்ல, ஆட்களை போட்டு, அதாவது ஸ்லேவ்ஸ போட்டு அடக்கி வச்சிருக்காங்க. அந்த பெட்டி வேற எங்கேயுமே திறக்கப்படல. திறக்கிறது நம்ம போத்தனூர் ஜங்ஷன்ல. திறந்து பார்க்கும்போது ஒவ்வொன்னும் பொணமா விழுகுது. நான் சொல்றது கூட உங்களுக்கு இவ்வளவு ஃபீல் வந்திருக்காது. ஆனா அவங்க காமிச்ச அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, அத நமக்கு காமிக்கிற ஃப்ரேம் கூட வெறும் ட்ரங்க் பெட்டிகளை அடுக்குறாங்க, ஒரு சின்ன கேப் விடுறாங்க, அது ஒரு டோரா வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு ட்ரங்க் பெட்டியை திறக்கிறது தான் டோரு, வந்து விழுகிறது ஃபுல்லா போனங்க. ஒரு நாடகம் வெறும் என்டர்டைன்மெண்டா மட்டும் இல்லாம வரலாற்று உண்மைகளையும் சேர்த்து சொல்லுது. இந்த மாதிரியான நாடகங்களை எல்லாம் விஜய் ரசிகர்கள் பார்த்திருந்தாங்கன்னா இந்த 41 பேர் கூட்ட நெரிசல்ல இறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சாரி, முதல்ல விஜய் பார்த்திருந்தாலே இந்த மாதிரி எதுவும் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். விஜய் முடிஞ்சா நீங்களே ஒரு தடவை போய் பாருங்களேன். காசா வருது, மணிப்பூர் வருது, போர் வருது, பாகிஸ்தான் இந்தியா பிரிஞ்ச ஹிஸ்டரி வருது, எல்லா இடத்துலயும் பிணங்கள் பிணங்கள் பிணங்கள். எந்த ட்ரெயினும் வராத கரூர்லயும் இத்தனை இழப்பு. koo Hoo ஒரு மிகப்பெரிய செய்தியை இந்த மக்களுக்கு சொல்லுதுங்க. அது பேசின அரசியலும், அது பேசிய இலக்கியமும், அது பேசின கவித்துவமும், அது சொல்ற அழகியல் இருக்குல்ல, அந்த அழகியலுக்குள்ள எல்லாம் நம்ம ஈர்க்கப்பட்டு விட்டில் பூச்சிகளாக மாறி அப்படியே அந்த கிளைமேக்ஸ்ல நம்மளே அறியாம அவங்க வீட்டுக்கு வரோம்ல, அதுதாங்க அந்த நாடகத்தோட வெற்றி. வெறும் அப்படின்னு வெறும் கிளாப்பா பண்ணாம அவங்க பீட்டோட ஒன்றி அப்படின்னு பண்றோம்ல, அதுக்கு தனி ரசனை இருக்குங்க. கண்டிப்பா அந்த பீட் நம்மள சாந்தப்படுத்தும், வரிசையா போக சொல்லும், அன்பா இருக்க சொல்லும், முண்டி அடிச்சுட்டு போய் மேல நிக்காதன்னு சொல்லும். விஜய் ரசிகர்களே, இந்த koo Hoo எங்கெல்லாம் நிக்குதோ அங்கெல்லாம் நீங்க போய் பாருங்க. முடியலையா உங்க ஊருக்கு நீங்களே கூஹுவ கூப்பிடுங்க. அந்த கூஹுல ஏறி போனீங்கன்னா நீங்க கண்டிப்பா நல்வழிப்படுத்தப்படுவீங்க. அந்த 10 குழந்தைங்களும் கூஹுல போயிருந்தாங்கன்னா எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். koo Hoo ஒரு நாடகங்க, அது ஒரு வரலாறு. அந்த வரலாற்றை வாழ்வியலோடு சொன்ன அந்த வெற்றி இருக்குல்ல சார், இதுக்கு மேல நான் பேச மாட்டேன் சார், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மறந்துடாதீங்க, அக்டோபர் 19 நாளைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு பாரதிய வித்யா பவன் சென்னையில koo Hoo வராங்க. அந்த ரயில் பயணங்களில் சில ஒருதலை ராகங்கள் இருக்கலாம், மைதிலி என்னை காதலியும் இருக்கிறார். அந்த பயணங்கள் முடிவதில்லை. பேசுவோம், koo Hoo பேசியதை பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.